அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ். செய்தியும் சிந்தனையும்ல நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ரஜினிகாந்துடைய அரசியல் வருகை குறித்து ஊடகங்களில் பேசப்படுறது சம்மந்தமாக. இது வந்து இன்னைக்கு நேற்று பேசப்படுறதில்ல, இருபது வருஷ காலமாக ரஜினிகாந்த் இன்னைக்கு வருவார், நாளைக்கு வருவார், நாளைக்கு வருவார் அப்படின்னு சொல்லி ஊடகங்களும் சொல்லி ஓஞ்சு போச்சு. மறுபடியும் இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, ராகவேந்திரா திருமண மண்டபத்தில் ஒரு கட்சி நிர்வாகிகளோட ஒரு கூட்டத்தை போட்டு அதுலையாவது அரசியலுக்கு வரப்போகிறோங்கிறத சொல்லுவாருன்னு பார்த்தா அதுலையும் என்ன பண்ணிட்டாருன்னா மறுபடியும் வந்து அவர் விடுகதை போட்டுட்டு போயிட்டார். இதெல்லாம் ஏன் இப்படி இந்த விடுகதையெல்லாம் அவர் போடுறாரு அப்படின்னாக்கா, ரஜினிகாந்த் எப்பயுமே வந்து ரொம்ப தந்திரமாக செயல்படுறவர். அவர் ஆரம்பத்தில் அவருடைய ஒவ்வொரு அரசியல் நடவடிக்கையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது ஆரம்பத்தில் அவர் சொன்னார், நான் வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்தேன்னாக்கா அதில் வந்து நான் முதலமைச்சராக இருக்க மாட்டேன், வேறு ஒருத்தவங்கள தான் நான் முதலமைச்சராக ஆக்குவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். அப்படி ஏன் சொன்னார் அப்படின்னா, மக்கள்கிட்ட வந்து ஒரு ஆர்வம் ஏற்படணும். அவர் அதை வந்து அந்த கட்டமைப்பை அவர் உருவாக்க முயற்சி பண்ணுறார். மக்கள் வந்து என்ன செய்யணுமா, நீங்கள் வந்தால் முதலமைச்சராக இருக்கணும் அப்படின்னு மக்கள்லாம் ஒரு அலை ஏற்பட்டுச்சுன்னா அப்படி ஒரு அரசியல் கட்சியை உடனே அறிவிச்சிட்டோம்னா அது கடகடன்னு போயிடும் அப்படின்னு ஒரு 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 ஐடியா பண்ணி அப்படி ஒன்று சொல்லி பார்த்தார். உண்மையிலே ரஜினிகாந்துக்கு செல்வாக்கு இருக்கானா கிடையவே கிடையாது. இந்த ஊடகங்கள் தான் பயங்கரமாக தூக்கி பிடிச்சிக்கிட்டு தொங்கிக்கிட்டு கிடக்குறாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் கார்பரேட்டுடைய அடிமைகளாக இன்றைக்கு ஊடகங்கள் மாறிட்டாங்க. டெல்லியில் விவசாயிகள் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் போராட்டம் நடத்தினாதான் எங்கேயாவது பத்து நிமிஷம் லைவ் போட்டு நீங்கள் பார்த்தீங்களா? ஆனால் ரஜினிகாந்த் வந்து இருபது வருஷமாக சொன்ன ஒரு விஷயத்த வரவே மாட்டாருன்னு ஊடகங்களே முடிவு பண்ணி ஊற்றி மூடின ஒரு விஷயத்த இப்போ மறுபடியும் என்ன பண்ணுறாங்கன்னா பில்டப். ஏன்னா ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்தாக்கா அது யாருக்கு லாபம்னா பிஜேபிக்கு தான். அதனால் அந்த பிஜேபிக்கு என்னென்ன மாதிரியான ப்ளஸ்ஸான ஒரு விஷயங்கள் வருமோ அதெல்லாம் மக்கள்கிட்ட ஒரு பயங்கர பில்டப் இந்த ஊடகங்கள் ஏற்படுத்தும். அப்போ அந்த மாதிரி தான் இன்றைக்கி இந்த ஊடகங்கள் இதை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அப்போ முதல்ல ரஜினிகாந்த் நான் முதலமைச்சராக ஆக மாட்டேன்னு சொன்னோன்னா மக்கள்கிட்ட ஒரு எழுச்சி வந்து நீங்கள்லாம் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு அவர் ந மக்கள்லாம் சொல்லுவாங்கன்னு நினச்சி பார்த்தாரு. மக்கள்லாம் அதெல்லாம் வே வேலைக்கே ஆக மாட்டார் இவர், இவருக்கு என்ன தெரியும், இவர் முதலமைச்சராகி இவர் என்ன பண்ண போறாருன்னு மக்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா வாயவே திறக்கலை. அதுக்கப்புறம் என்ன பண்ணார், மறுபடியும் வந்து சொன்னார், திரும்பி கொஞ்ச நாள் கழித்து மறுபடியும் சொன்னார், நான் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறேன். அது எப்படி தெரியுமா, மக்கள் சொல்லட்டும், எழுச்சி வரட்டும், நீங்கள் வாங்கன்னு சொல்லட்டும், சொன்னால் நான் வர்றேன் அப்படின்னாரு. அது என்னன்னா மக்கள் அப்படி சொன்ன அப்படி சொன்னாதான் மக்கள் சொல்லுவாங்கன்னு அர்த்தம். அதுக்காக கடைசியில் மக்கள் எங்கேயாவது சொன்னாங்களா? எந்த ஊர்லேயாவது ரஜினிகாந்தெல்லாம் அரசியலுக்கு வரட்டும் வரணும்னு சொல்லி அப்படியே மக்கள்லாம் பல்லாயிரக்கணக்கான மக்கள்லாம் ஒன்று திரண்டு ரஜினியை வாங்க வாங்கன்னு சொல்லி யாராவது வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்களா? யாருமே கூப்பிடல. அப்போ பார்த்தார் என்ன பண்ணாருன்னா, மக்கள் இவ்வளோ பெரிய நம்ம ஸ்டாண்டெல்லாம் மைக் ஸ்டாண்டை போடியத்தெல்லாம் தட்டி அடித்து பேசி பார்த்தோம், மக்கள் அப்பயும் காது கொடுத்து கேட்குற மாதிரி இல்லையா, நம்மளுடைய நமக்கு உள்ள செல்வாக்கு இவ்வளோதானா அப்படிங்கிறத அவர் விளங்கிக்கிட்டு, எம்மாடி இதுக்கு மேலேயெல்லாம் நான் வந்து திரும்பி அரசியலில் கால் வச்சேன்னா டெபாசிட்டு கூட வாங்க மாட்டேன்னு அவர் கரெக்டாக முடிவு பண்ணிட்டு வாயை பொத்திட்டார்.
அப்போ இதை மறுபடியும் தூக்கி நிறுத்துறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணால் அது பல மாதம் கடந்து போச்சு. திடீர்னு கொரோனா வந்துருச்சு. கொரோனா வந்தோன்னே கொரோனா தலையில் போட்டார். நான் அறிவிக்கலான்னு இருந்தேன், கடைசியில் கொரோனா வந்ததுனால தான் என்னால் அறிவிக்க முடியல அப்படின்னு சொல்லி கொரோனா தலையில் போட்டு அதை பேலன்ஸ் பண்ணிட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணார், மக்கள்கிட்ட எழுச்சி இப்போ திரும்பி ஏற்படணுமா இல்லையா, அதுக்கு என்ன பண்ணுறது, மறுபடியும் ஒரு அவர் பேரில் ஒரு கடிதத்தை வேணும்னே வெளியில் பாஸ் பண்ணி விட்டு பாஸ் ஆகிடுச்சு. அந்த கடிதம் பாஸ் ஆகணும், இது எப்படி கடிதம் பாஸ் ஆனிச்சுன்னு செய்திகள் எல்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சா. ஓடிக்கிட்டு இருந்தவனை, அதாவது நான் அரசியலுக்கு நான் இந்த நாங்கள் கட்சி ஆரம்பிக்க போகிறதில்ல, நான் என் வேலையை பார்த்துட்டு இருக்க போகிறேங்கிற மாதிரி அந்த கருத்தில் அந்த கடிதம் வருது. உடனே என்ன பண்ணார், இவர் வலியக்க வந்து ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. அந்த லெட்ரு பேடில் உள்ள எல்லா விஷயமும் உண்மைதான், அதில் வந்து என்னுடைய உடல்நிலை சம்மந்தமாக சொன்னது எல்லாமே உண்மைதான், ஆனால் அந்த லெட்ரு என்னோட இல்லை சொன்னோன்னா என்ன மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஆஹா அந்த லெட்டரில் உள்ளது மாதிரி ஒரு பரிதாபம், ஒரு பாதிப்பு இருக்கிற மாதிரி மக்கள்கிட்ட காட்டினா மக்கள் வந்து ஒரு பரிதாபப்படுவாங்கல்ல, பரிதாபப்பட்டாவது மக்கள் நீங்கள் எல்லாம் வந்துருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்கன்னு பார்த்தாரு. பேலன்ஸ் பண்ணி திருப்பி மக்கள் அப்பயும் வாயை திறக்கல. அப்போ அப்பயும் வாயை திறக்கல என்னன்னா இப்போ வேற என்ன பண்ணுறது, அமித்ஷா வர வைங்க, அவர் வந்து என்னட்ட வந்து வர்றது சம்மந்தமாக பேசுகிற மாதிரி ஒரு பில்டப் போடட்டும், அப்பயாவது மக்கள்கிட்ட பயங்கரமான ஒரு எழுச்சி ஏற்படுதான்னு பார்ப்போம்லாம் ஐடியா பண்ணாங்க. கடைசியில் மக்கள் வாயும் திறக்கல, ஒன்றும் திறக்கல. இப்போ என்ன பண்ணியிருக்காரு, மறுபடியும் இந்த தேர்தலில் வந்து நிற்கிறதா இல்லையாங்கிற மாதிரி மறுபடியும் ஆலோசனை கூட்டம் நடத்துகிற மாதிரி நடத்தி மக்கள்கிட்ட திரும்பி அதை உயிராக்கிறதுக்காக வேண்டி அவர் முயற்சி பண்ணுறார். இவ்வளோ ஆண்டு இவருடைய முயற்சியில் ரஜினிகாந்த் இன்னும் பாடம் கற்றுக்கவே இல்லை. மக்கள் உங்களையெல்லாம் எழுச்சியெல்லாம் வாங்கன்னு எந்த மக்களும் கூப்பிடுறதா இருந்தா, நீங்கள் சொன்னீங்கல்ல தேர்தலில் நிற்கிறதா இருந்தால் அரசியலுக்கு வரதா இருந்தால் மக்கள்லாம் எழுச்சியாக வந்து கூப்பிடட்டும்னு சொல்லி அன்னைக்கே மக்கள் கூப்பிட்டுருப்பாங்க. ஏன்னா நீங்கள் இருபது வருஷமாக வரேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. மக்களுக்கு வந்து நீங்கள் வரணுங்கிறது தான் உங்களுடைய சிந்தனையாக இருந்தால் நீங்கள் சொன்ன அன்னைக்கு டேபிளை தட்டி சொன்ன அன்னைக்கே மக்கள் வாங்கன்னு இருப்பாங்க. அதுக்கப்புறம் எத்தனை மாதம் ஆனிச்சு கொரோனா வர்றதுக்கு, அது வரைக்கும் மக்கள் வாயை பொத்திக்கிட்டு தானே இருந்தாங்க. யாரும் வாங்கன்னு கூப்பிட்டாங்களா உங்களை? அதெல்லாம் கூப்பிட மாட்டாங்க. அப்போ இன்னைக்கு உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடியவங்க வந்து இந்த பக்கம் கலைஞர் இல்லை, இந்த பக்கம் ஜெயலலிதா இல்லை, இந்த வெற்றிடத்தை நீங்கள் தான் போய் நிரப்ப போகணும்னு சொல்லி உங்கள்கிட்ட ஆசை வார்த்தையை காட்டி உங்களை அரசியலில் இறக்கி உங்களை அசிங்கப்படுத்துறதுக்கு தான் இன்னைக்கு இருக்கக்கூடியவங்களாம் ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரஜினிகாந்த் அவர்களே, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உங்களை மக்கள் வாங்க வாங்கன்னு சொல்கிறாங்க, எப்பயோ சொல்லியிருப்பாங்க. நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் மறந்துட்டு திரும்பி நீங்கள் அரசியலுடைய ஆசையில் நீங்கள் என்னென்னலாம் ரூட்டு போட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரூட்டு எதுவுமே எடுபடலை. இந்த பக்கம் கலைஞர் இல்லை, அந்த பக்கம் ஜெயலலிதா இல்லை, நம்ம போய் தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்தாலும், தேர்தலில் நீங்கள் ஒரு அரசியல் கட்சியாக நின்றாலும் அதுக்கு மக்கள் தரக்கூடிய பரிசு என்ன தெரியுமா? நீங்கள் எந்த நீங்கள் தேர்தலில் நின்றா டெபாசிட் வாங்க முடியாது, புரிஞ்சுக்கிங்க. நீங்கள் ஆதரவு எந்த கட்சிக்கு கொடுத்தாலும் சரி, அந்த கட்சி உங்களுடைய ஆதரவுனாலெல்லாம் ஜெயிக்க போகிறது கிடையாது. அது மக்கள் ரொம்ப தெளிவான நிலையில தான் இன்றைக்கு தமிழக மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே விஜயகாந்த் வந்து அரசியலுக்கு வந்தார்.
ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தல் தாக்கு பிடிச்சார், அதுக்கப்புறம் அவரால் நிற்க முடிஞ்சா? அவரும் குறிப்பிட்ட வாக்கு வங்கியெல்லாம் வாங்கினார் தானே ஒரு காலத்தில். அதுக்கப்புறம் அவரால் நிற்க முடிஞ்சதா? தேமுதிகங்கிற ஒரு அரசியல் கட்சியால் சரியாக வந்து ஸ்டாண்ட் பண்ண முடிஞ்சா? அன்னைக்கு இருந்த வலிமை இன்னைக்கு இருக்கா? இதுதான் உங்களுக்கும் ஏற்படும். நீங்கள் இன்னைக்கு வரும்பொழுது உங்களை ஆவும்பாங்க மக்கள். அப்போ நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. மக்கள் யாரும் இன்னைக்கு ஓட்டு போட தயாராக இல்லை. உங்களுடைய உண்மையான முகம் என்னன்னு தெரியும். தூத்துக்குடியுடைய துப்பாக்கி சூட்டில் உங்களுடைய உண்மையான முகம் தெரிஞ்சு போச்சு. சிஏஏ பிரச்சனையில் நீங்கள் காட்டின உண்மையான முகம் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. உங்களுடைய பாசிச அடையாளம்லாம் வெளிப்பட்டுருச்சு. ஏன்னா பாசிச சிந்தனை கொண்டவர்கள் அந்த பிஜேபியுடைய வகராக்கள்லாம் வந்து யாரை அணுகுனாங்கன்னா உங்களை தான் அணுகுனாங்க. அப்போ நீங்கள் யாரோட நெருக்கமாக இருக்கிறீங்கிறதுல மக்களுக்கெல்லாம் தெரியும். இது வந்து கோட்சேக்களுடைய பூமி கிடையாது. இது இந்த பூமி தமிழ்நாடுங்கிறது வந்து பல்வேறு தலைவர்கள் வந்து மக்களுக்காக வேண்டி சமத்துவத்தை பற்றி பேசியிருக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் ரொம்ப தெளிவான மக்கள். அதனால் உங்கள் பூச்சாண்டி நீங்கள் வர வரணும்னு மக்கள்லாம் வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவாங்கிறதெல்லாம் வந்து இங்கே தமிழ்நாட்டிலலாம் எடுபடாது. இன்னும் நீங்கள் நாலு ராகவேந்திரா மண்டபத்தில் கூட்டம் நடத்தி நீங்கள் என்னென்ன பில்டப் காட்டினாலும் அதெல்லாம் இங்கே மக்கள்கிட்ட எடுபடவே எடுபடாது. ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க மக்கள். நீங்கள் வந்தாலும் டெபாசிட் வாங்குவீங்களாங்கிறதே சந்தேகம்தான். இதுதான் ரஜினிகாந்துடைய அரசியல் பிரவேசத்தில் மக்கள் கொடுக்கக்கூடிய பாடம்.